ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோரும். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு, துலா லக்னத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருந்தால் எந்த மாதிரியான பலன்களை செய்வார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா துலா லக்னத்திற்கு எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் மறைவு ஸ்தானம் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் இடம் துலாம் லக்னத்திற்கு ரிஷபம், ரிஷபத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். பன்னிரெண்டாம் இடமான மீனத்திலே நீச்சம் பெறுகிறார். இது ரெண்டு. அப்போ எட்டாம் இடமும் ஆறாம் இடமும் மறைவு ஸ்தானம் இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்க, அப்போ ஆறாம் இடம் எப்படி இருக்குது? இந்த லக்னாதிபதி சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் மீனத்தில் போய் உச்சம் பெறுகிறார். எந்த ஒரு ஜாதகத்திலேயும் ஆறு எட்டு பனிரெண்டில் ஆட்சி பெற்ற கிரகங்களுடன் சேர்ந்திருந்தாலும் அல்லது அந்த லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த இடம் மறைவு ஸ்தானம் இல்லை, வலுப்பெற்று விடுகிறது, வலு இழக்கவில்லை அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த பன்னிரெண்டு லக்னத்திற்கும் பன்னிரெண்டு லக்னத்தில் துலாம் லக்னத்திற்கு மட்டும் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் ஆகிய மூன்று இடங்களும் மறைவு ஸ்தானம் இல்லை சுக்கிர பகவானுக்கு அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ அந்த துலாம் லக்னத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் ஆறாம் இடமான மீனத்தில் போய் உச்சம் பெறுறாருன்னு வைங்க. அப்போ ஆறாம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானம் அல்லவா? ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் வியாதி, சத்திரி என்றால் எதிரி. இதெல்லாம் இருக்குமா அப்படின்னா அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. அவருக்கு கடன் இருக்காது, வியாதியும் இருக்காது, எதிரி தொந்தரவும் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் அங்கே ஆறாம் இடத்துல போய் உச்சமாயிடுறார், வலுவாக உட்காந்துடுறார். அப்போ ஆறாம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானமும் இல்லை. அந்த இடத்துல வலுவாக இருப்பதால் இவர் கடன் வாங்க மாட்டார், கடன் மற்றவர்களுக்கு கொடுப்பார். இவர்கிட்ட உங்ககிட்ட நிறைய பேர் கடன் வாங்குவாங்க, பொருளை அடமானம் வச்சோ இல்லை எதை ஏதோ தங்க பொருளை கொடுத்தோ.
கடன் கொடுப்பவராக இருப்பார். நோய் என்பது இவர்களுக்கு இருக்காது. இவர் வைத்தியம் பார்ப்பவராக இருப்பார். நோய்களுக்கு மருந்து கொடுப்பவராக இருப்பார். நாட்டு வைத்தியராக கூட இருப்பார். அடுத்து சத்துரு, எதிரிகள். எதிரிகள் இவங்க முன்னாடி நிற்கவே முடியாது. துவம்சம் பண்ணிடுவார், அடித்து மல்லு கட்டி உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். ஆக துலாம் லக்னத்திற்கு ஆறாம் இடமான மீனத்தில் போய் சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தால், அதுவும் குரு பார்த்தாலோ புதன் பார்த்தாலோ கேட்கவே வேண்டாம், இவர் ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து எட்டாம் இடம், துலாம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் யார்? ரிஷபத்தின் வீடு. அந்த ரிஷபத்தில் சுக்கிரன் போய் ஆட்சி பெற்று வலுவாக உட்கார்ந்திருக்கிறார். லக்னாதிபதி ஆட்சி பெற்றால் நல்லது தானே. அப்போ எட்டாம் இடம் என்பது இந்த சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் இல்லை அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். எட்டாம் இடம் ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி சொல்லக்கூடியது. அப்போ இவருடைய ஆயுள் தேகம் நல்ல ஆரோக்கியத்துடன் திடகாத்திரத்துடன் இருப்பார். ஆயுளும் பலமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு உடல் மிகவும் சிறப்பாக, அதாவது தொய்வு இல்லாமல் எப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருப்பார். சிரித்த முகத்துடன் ஓடி ஓடி உழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி உழைச்சிக்கிட்டே இருப்பார். உழைப்பு, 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 இதுதான் இவரின் லட்சியம். பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருப்பார். பணமும் இவருக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆக எட்டாம் இடம் என்பது துலாம் லக்னத்திற்கு சுக்கிரனின் ஆட்சி வீடாக இருப்பதால் அங்கே மறைவு ஸ்தானம் இல்லை. ஆயுள் ஆரோக்கியம், பண வரவு, எல்லா சுகபோகங்களையும் கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். வம்பு வழக்குகள் இருந்தாலும் இவர் அதில் ஜெயிச்சுக்கிட்டே வருவார். எந்த இதுலேயும் தோல்வி முகம் என்பது இவருக்கு கிடையாது, வெற்றி முகம்தான். வயசு ஆக ஆக வாழ்க்கையில் உயர்ந்த படியை நோக்கி வாழ்க்கையில் மேன்மை அடைஞ்சிக்கிட்டே போவார் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். துலாம் லக்னத்திற்கு சுக்கிரன் பனிரெண்டில் இருந்தால் அது மறைவு ஸ்தானம் இல்லை. துலாம் என்று இல்லை, எந்த லக்னமாக இருந்தாலும் பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால் அது மறைவு ஸ்தானம் இல்லை. இங்கே துலாம் லக்னத்தை பற்றி இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பன்னிரெண்டாம் இடம் கன்னி புதன் வீடு. புதன் வீட்டில் போய் நீச்சம் பெறுகிறார். அங்கே புதன் அமர்ந்துட்டால், அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள்.
மூணுமே பெரும்பாலும் ஒன்றா இருக்கும், இல்லை நாலு கட்டத்துக்குள்ளே இருக்கும். நாலு ராசிக்குள்ளேயே அவங்க சேர்ந்து வருவாங்க. தொண்ணூறு பேருக்கு சூரியன், புதன், சுக்கிரன் ஒரே ராசி மண்டலத்திலேயே இருப்பாங்க. அப்படி பார்க்கையில் துலாம் லக்னத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் இடமான கன்னியில் போய் நீச்சமாகி அங்கே புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்றிருந்தால் யோகமோ யோகம் அப்படின்னே சொல்லிடலாம். பன்னிரெண்டாம் இடம் மறைவு இல்லை. விரயங்கள், அந்த விரயத்தை பூரா இவர் தனது சாமர்த்தியத்தாலும் சாணக்கியத்தனத்தாலும் சுப விரயங்களாக மாற்றிக்கிடுவார். எல்லாத்தையும் கூட்டு வச்சு பேசி ஒரு அரசியலில் ஒரு பெருந்தலைவராக இருப்பார். அந்த ஏரியாலேயே ஒரு வட்ட மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி இருப்பார். இவருக்கு கீழே ஒரு பத்து நூறு பசங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் இவர் சொல்லுக்கு உடனே அடிபணிந்து கேட்கக்கூடியவர்களாக இருப்பார். அந்த மாதிரி எல்லாத்தையும் அதாவது தன் வலைக்குள் வளைச்சு போட்டு உட்கார்ந்திருப்பார். கவர்ச்சிகரமான பேச்சு இருக்கும். அரசியலில் பல அதாவது நூதனமான வேலைகளை செய்து உயர்ந்த இடத்தில் இருப்பார். இவருக்கு கீழே இவருடைய பேச்சை கேட்டு அதாவது பணி செய்வதற்கு இவர் கட்டளையிட்டால் போதும், பணி செய்வதற்கு ஓடோடி வருவார்கள் இவருடைய நிர்வாக இவருக்கு கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். இவரும் சும்மா இருக்க மாட்டார், சுறுசுறுப்பாக துரு துருன்னு தான் இருப்பார். சுக்கராச்சாரியார், பார்க்கவர் என்று சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் அசுரகுருக்கு தலைவர் அல்லவா? அப்போ போதனைகளை சொல்லிக்கிட்டே இருப்பார். போதனைகளை சொல்ல சொல்ல அதாவது ஒரு அரசியல் கட்சியோ இல்லை ஒரு கம்பெனியில் மேனேஜராகவோ ஒரு மேஸ்திரியாகவோ இருந்தாலும் இவருடைய பேச்சுக்கு அனைவரும் கட்டுப்பட்டு சிறமேல் சிரமேல் வைத்து இவருடைய ஆணையை செய்து முடிப்பார்கள். இவர் ஆணையிட்டால் போதும், அந்த வேலையை செய்து முடித்து விடுவார்கள். ரெண்டு நாள் சிற வேலையை சார் ஒரே நாளில் செஞ்சு முடிச்சுட்டேன் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு தனக்கு கீழே உள்ள நபர்களை வசப்படுத்தி வைத்திருப்பார் அப்படின்னு சொல்லிடலாம். அப்படி பார்க்கையில் சுக்கிரன் சுகபோகங்களுக்கு அதிபதி, சுகத்தை கொடுப்பார். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்தாலும் சுகபோகங்களுக்கு குறைவு இருக்காது. சுக்கிரன் எந்த ஒரு ஜாதகத்திலேயும் ஆறு எட்டு பன்னிரெண்டு மறையக்கூடாது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. என்னுடைய பார்வை துலாம் லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலும் அந்த மறைவு இல்லை, அங்கே பலம் இழக்கவில்லை, பலமாக தான் இருக்கிறார். பலமாக இருந்து தனக்கும் தனக்கு கீழ் உள்ளவர்களுக்கும் நல்ல போதனைகளையும் நல்ல உபதேசங்களையும் சொ சொல்லி அவர்களையும் வாழ வைப்பார். இவரும் வாழ்க்கையில் மேலே வருவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த சுக்கிரனை பற்றி சிறு விளக்கத்துடன் பார்த்தோம். அடுத்த பதிவில் விருச்சிக லக்கணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோவரும். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.